உங்களை மதிக்காத ஒருவரை பணிய வைத்து உங்கள் காலை கழுவ வைப்பது எப்படி? பணிய வைக்க மூன்று தந்திரங்கள் போதும். உங்களை மதிக்காதவன் ஒரு சின்ன துரும்பை தூக்கி இருந்தால் கூட பொது இடத்துல அவனை பத்தி ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளணும். ஏன்னா புகழ்ச்சிக்கு மயங்காத மனிதர்களே இல்லை. அவனுக்கு தானா உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். இதான் உங்க தந்திரமான முதல் நகர்வு. அவனுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் நீங்களே அவனிடம் வழியே சென்று, ஏன் என்னிடம் கூறியிருக்கலாமே, நான் இருக்கேன்ல, என்னை மறந்து விட்டாயா என்று உரிமை எடுத்து உதவி செய்யுங்கள். இவன் ஏன் நமக்கு உதவி செய்கிறான்னு அவன் அவன் மனம் வருந்தி குழம்பும் போதெல்லாம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நீங்கள் செய்யும் சின்ன சின்ன உதவிகள் எல்லாம் அவனுக்கு நீங்கள் வீசும் தந்திரமான இரண்டாவது வலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உதவி செய்த பிறகு நீ என்னை மதிக்கலைன்னா என்ன, நீ என்னை நம்பி வந்தல்ல போன்ற கூர்மையான வார்த்தைகளால் அவனை குத்தி பேசுங்கள். அவன் உங்களிடம் உதவி கேட்டு பணியும் ஒவ்வொரு நொடியும் அவன் சங்கடப்பட்டு கூனி குறுகி போகட்டும். அந்த சங்கடமே உங்களை மதிக்காததற்கு அவன் கொடுக்கும் விலை என்று நினைத்து மன நிம்மதி கொள்ளுங்கள். அவன் உங்களை மதிக்காத பழைய சம்பவத்தை நினைத்து சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.